வராக அவதாரம். ஆண்டாளுக்கும் வராக அவதாரத்துக்கும் பூர்வச்சாரியர்கள் சம்பந்தம் சொல்வார்கள். அது எப்படி என்று சற்று விளக்கமாக பார்ப்போம். அவதாரங்களிலேயே வராக அவதாரமே மிகவும் பெரிது என்பர். த்ரிவிக்ரமாவதாரம் கூட பூமியில் காலூன்றித்தான் நின்றது. வராகமோ பூமியையே தன் கொம்பில் ஒரு தூசி போல் தாங்கி நின்றது. சர்வ ஜகத்துக்கும் காரணபூதனான ஸ்ரீமன் நாராயணன் இந்த வராக அவதாரம் எடுத்தபோது சேதனர்களுக்காக தன்னை அடையும் வழியை சுருக்கமாக பூமாதேவி கேட்டதின் பேரில் அருளினான். இது வராக சரம ஸ்லோகம் எனப்படும். கீதையின் சரம ஸ்லோகம் போலவே ஸ்ரீ வராக உவாச ஸ்ததிதே மனசி சுஸ்வஸ்தே சரீரே சதி யோ நர தாதுசாம்யே ஸ்ததிதே ஸ்மர்த்தா விச்வரூபஞ்ச மாமஜம் ததஸ்தம் ம்ரியமாணம் து காஷ்டபாஷாண சந்நிபம் அஹம் ஸ்மராமி மத்பக்தம் நயாமி பரமாம் கதிம். வராக சரம ஸ்லோகம். அதாவது, நல்ல நிலையில் மனதும் உடலும் இருக்கும் போது இளமைக்காலத்தில் என்னை ஒரு கணம்.